சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினொன்று. இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும் போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினொன்று. For while living we are still being given up to death because of Jesus, so that the life of Jesus may be seen in our flesh, though it is under the power of death. Second Corinthians chapter four verse eleven. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் மாம்சத்தை கவனித்துக் கொள்வதில் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு தங்கள் ஆத்துமாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. இல்லை, அநேகர் அவ்விதம் கொடுப்பதில்லை. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, சற்று சிந்தித்துப் பார். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. நாம் எவ்வளவுதான் அழகுபடுத்தினாலும் மேன்மைப்படுத்தினாலும் அதன் முடிவு அவ்வளவுதான். இன்றைக்கு அநேகர் அதற்கு அதிகமான காலங்களையும் நேரங்களையும் செலவிடுகிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய காரியங்களுக்கோ நேரம் கொடுப்பதில்லை. பவுல் இங்கு தங்களின் சாவுக்கினமான இந்த சரீரத்தில் இயேசுவின் ஜீவன் விளங்குவதை குறித்து பேசுகிறார். இந்த சரீரம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆத்துமாவின் பெட்டகமாக தான் இருக்கிறது. பெட்டகம் பிரதானமானது அல்ல, அதில் வாசம் செய்யும் ஆத்துமாதான் பிரதானமானது. ஆத்துமாவை புறக்கணித்து வெறும் பெட்டகத்தை நேசித்து அழகுபடுத்துவதில் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அது சரியான ஆகாரமில்லாமல் பலனற்று முற்றிலும் மெலிந்து போன நடைப்பிணமாயிருக்கிறது. பசியினால் கண் குழி விழுந்து எலும்பும் தோலுமாயிருக்கிற மனிதன் ஒரு பெரிய அழகான பிரம்மாண்டமான மாளிகையில் வாழ்பவனைப் போல இருக்கிறது. வெளியே பிரம்மாண்டம், உள்ளே வெறுமை. என கருமையானவர்களே, உங்கள் ஆத்துமா எப்படி இருக்கிறது? உள்ளான மனுஷன் உன்னில் பலப்பட வேண்டும். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஜெபம். உம்முடைய ஜீவன் எங்களில் விளங்கும்படி உயிர்ப்பிக்கிற பரலோகராஜனே, உள்ளான ஆத்துமா எங்களில் பலப்பட அருள் புரியும்.
Amen.